குலதேவதா அனுக்கிரகந்தோ.
ஹாய், இங்கே பாருங்க, கும்பாபிஷேகத்துக்கு கிளம்பியாச்சு. உண்மையில லக்கி மேன் நாங்கள். ஏன்னு கேட்குறீங்களா? இதோட மூணாவது கும்பாபிஷேகம் அட்டன் பண்ண போகிறோம். போன வாரம் வியாழக்கிழமை ஒரு கும்பாபிஷேகம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு கும்பாபிஷேகம், திங்கக்கிழமை ஒரு கும்பாபிஷேகம். சூப்பரில். அதில் உங்களையும் கலந்துக்கிற வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். எவ்வளோ நல்ல பிள்ளை. ஆ பெருமாள் வேற லெவலில் இருக்காரியா, செம்மையா இருக்கு.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஓம் நமோ பகவதே ருத்ராங்குருமாயிகம் தே புருஷம் ஜெகத் சிவேன வசசாத்வாகிரிசாட்சாபதாமசி யதா ந சர்வமிச்சேதத்வகம் சுமனாஜதே அத்ய வோஜதிவத்தாபுதமோதைஷோ விதகே அகேகிருத சர்வாஹம் ஜம்பயன் சர்வாஹ க்ஷயாதுதான்யः அதவ்யத்தாப்ரோ மங்களः ஏசு சதா ஜகத்ததோபே ஜாவம் கேடகீமகே அதவ்யோ வதர்பதி நீலக்ரீ நமோ நமோ ஜோதாயந்தியாய வனானாம் பதயே நமோ நமோ ரோகிதாய வித்தபதே வித்தானாம் பதயே நமோ நமோ மந்திரே வாணிஜாய வக்ஷானாம் பதயே நமோ நமோ புவந்தயே வாரிவர்க்கிதாய ஔஷதீனாம் பதயே நமோ நமோ கன்னியாபதீனாம் பதயே நமோ நமோ கிருஷ்ணவேதாய தாவதே பக்தனாம் பதயே நமः நம சகமானாய வியாதினே அபியாதினீனாம் பதயே நமோ நமோ ககுபாய நிசங்கினே நமோ நமோ வஞ்சனே பரிவஞ்சனே தாயூனாம் பதயே நமோ நமோ துர்காவிभ्यो திகாகந்தभ्यो நமோ நமோ ருத்ரभ्यो திகாகந்தभ्यो நமோ நமோ ருத்ரभ्यो நக்னிமுரக்தभ्यो நமோ நமோ உத்தேஜினே கிரிஜராய குளிஞ்சானாம் பதயே நமோ நமோ சிவभ्यो தந்தாவிभ्यो நமோ நம ஆரன்வானேभ्य பிரதமிரோவேभ्यो சர்வேभ्यश्च நமோ நமோ நம வத்தகாமுல்லகேभ्यश्च நமோ நமோ ரதேச்ச நமோ நமோ நம ரதேभ्यो ரதபதிभ्यश्च நமோ நமோ நம சேனாभ्य சேனானிभ्यश्च நமோ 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 தத்ரभ्यो நமோ நமோ நம சத்தभ्यो ரதகாரேभ्यश्च நமோ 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 குலாலேभ्य कर्मारेभ्यश्च நமோ நமோ நம புஞ்சுட்டேभ्यो நிஷாவேभ्यश्च நமோ நமோ நம விசகிருभ्यो தன்னக்ரभ्यो.
கலர் கம்மியா இருக்கு. எங்க? வாங்க, வணக்கம்.
नमो जज्ञाय
ஹலோ, ஸ்ரீ காப்பிலிப்பட்டி ஸ்ரீ நாகராஜ் இருந்தாலும் உடனடியாக மாலை கோவிலுக்கு வருமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவனுமே வீடியோ எடுக்க, ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்களாட்டிருக்கு. நம்மளையவே விரிக்க விரிக்க பார்க்குறாங்க. என்னடா பண்ணுறாங்க இவங்க?
கிராமத்துக்காரங்க தானே எங்கிட்ட இருக்கிறது இவ்வளோ. அதனால் என்ன பண்ணுறாங்க இவங்க அப்படின்னு.
சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. நம்முடைய மாலை
கோவிந்தா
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 அற்புதமா
கோவிந்தா வெங்கட்ரமணா
பராசக்தி.
கோவிந்தா கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா. மனோஜ், மனோஜ், கீழே போய் மோட்டர் ரெடி பண்ண. நீ போ. சொல்லிடுறியா யார்ட்ட? ஆள் ஒவ்வொரு பந்திலும் 2 அல்லது 3 சப்ளையர். அன்பர்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு சப்ளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சப்ளை செய்வதற்கு இணைந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி. ஏ நாயகா மாப்பிள தூக்கி எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி அடிப்பான்.